தேவையில்லாத பல வேலைகளை வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு வந்து பார்த்தா அது சோழனாக தான் இருக்க முடியும். சோழன் வந்து தனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்கலங்கிறது தெரியும், நமக்கு நம்மளை அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு பார்க்கலங்கிறது தெரியும். இருந்தாலும் வந்து அடைஞ்சே தீரணுங்கிறதுக்காக யூஸ்வலாக வில்லன் வில்லிகள் தான் அந்த வேலையை செய்வாங்க. அந்த வேலையை செஞ்சு இப்போ வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டார். சந்தர்ப்ப சூழ்நிலையை யூஸ் பண்ணி அதை வந்து ரெஜிஸ்டர் மேரேஜாக மாற்றுறதுக்கு இவர் தான் ஆதார் கார்டையும் கொடுத்தாரு, அவங்களோட ஆதார் கார்டு. அதுக்கப்புறமா அவங்க வந்து தனியாக தங்குறதுக்கு, வேலைக்கு அப்படின்னு பல விஷயங்களுக்கு ஆதார் கார்டு தேவைப்பட்ட போது, ஏன் இன்றைக்கி வந்து விவாகரத்துக்காக தேவைப்பட்ட போது கூட தாங்கிட்ட அவங்களுடைய ஆதார் கார்டோட சாஃப்ட் காப்பி இருக்குங்கிறத வெளில காமிச்சிக்கவே இல்லை. இவரால் தான் அந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆச்சு அப்படிங்கிறதையும் காமிச்சிக்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு அந்த லாயர் கேட்டதுனால. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில தான் எப்படியாச்சும் இந்த விஷயத்தை இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தானே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை இப்போ சோழன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஏட்டையா ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு தெரியும் இவர் தான் வந்து ஆதார் கார்டை கொடுத்தாருன்னு. இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து என்னை காதலிக்கிறா அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் நான் தான் வேணும்னு வந்துட்டா, பணக்கார பொண்ணு அப்படி இப்படின்லாம் சொல்லி தான் அந்த கல்யாணத்தையே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடுகள்லாம் பண்ணி கல்யாணமே நடந்துச்சு. இவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் இது கல்யாணம்னே தெரியாமல் நடந்துச்சு. கையெழுத்து வந்து வெறும் கம்ப்ளைண்ட்டுக்கு நினச்சவங்க கையெழுத்து போட்டாங்க. ஆனால் அதுதான் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜுக்கான கையெழுத்து அப்படிங்கலாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவரையே கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்க, விவாகரத்து கேட்குறா, எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம், அவங்க குடும்பத்தோட போயிடணும்னு நினைக்கிறா, அவங்க குடும்பத்தை என் கூட வந்துருன்னு சொல்கிறாங்க அப்படி இப்படின்ட்டு இன்னமும் பொய் மேலே பொய் மேலே பொய் சொல்லி இப்போ இவரை கூட்டு வந்து நிறுத்த இவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு முதல்ல விருப்பமே இல்லாமல் அந்த கல்யாணத்தில் எப்படி வந்து கல்யாணம் நடந்துச்சு, அது நான் கையெழுத்தே போட்ட மாதிரி தெரியலையே, அதே மாதிரி வந்து ஆதார் கார்டெலாம் நான் கொடுக்கவே இல்லையே, ஆதார் கார்டு என்கிட்ட இல்லவே இல்லையே அப்படிங்கும் போது ஆதார் கார்டை கொடுத்ததே சோழன் தான் அப்படின்னு தெரிஞ்சால் அட திருட்டு பயலை இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கான்னு பலார் பலார்னு விடுறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி எப்படிலாம் அதிகரிக்குது. வீட்டை விட்டே நான் வெளில போகிறேன்னு போக இவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை இவர் பண்ணார் அப்படிங்கிறத ஏற்கனவே சோழனுக்கு தெரியும். ஆனால் அது மிச்சம் எல்லாத்துக்கும் தெரியாது. சோழனுக்கு தெரிஞ்சு இத்தனை நாள் அமைதியாக இருந்தாராங்கிறது வந்து இன்னமும் நிலாவுக்கு ஒரு அப்செட்டை கொடுக்க, கடைசியில் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணம் சோழன் சொன்ன மாற்றி மாற்றி சொன்ன பொய்கள் தான் தெரிஞ்சு நிலா வீட்டை விட்டு போகிற மாதிரி அமையுமா, இல்லை என்னவா நடந்து இப்போதைக்கு தப்பிக்க போகிறார், திருப்பி அந்த போலீஸ்காரரை வச்சு தப்பிச்சு தப்பிச்சு இவர் போயிட்டே இருப்பார். என்னைக்காச்சும் உண்மை தெரியறதுக்கு முன்னாடி நிலாவுக்கு லவ்வே வந்துற மாதிரி கதையை கொண்டு போவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.